எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம இந்த வீடியோ செஷனில் 13வது பதிகம், நாச்சியார் திருமொழியில் 13வது பதிகம் கண்ணன் என்னும் என்ற பாசுரம் ஆரம்பிக்கிற இந்த 10 பாசுரங்களை ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு 3வது பாசுரத்தை பார்க்க போகிறோம். இந்த பதியத்தினுடைய கருத்து என்னன்னு கேட்டால், ஆண்டாள் ரொம்ப வாட்டம் அடைஞ்சிருக்கா. பெருமாளை நினச்சி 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 தன் கை வளைய கழல, தன்னுடைய இடை மெலிய வண்ணம் கருக, இந்த மாதிரி பல கஷ்டத்தில் இருக்கா. அதனால் அங்கே இருக்கிற தோழிகள்கிட்டையும் தாய்மார்கள்கிட்டையும் சொல்கிறா, நிச்சயமாகவே நான் கஷ்டப்படுறேன் நீங்கள்லாம் ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்கள்லாம் உணர்ந்தீங்கன்னா என்னை பற்றி கிண்டல் பேசுறது கேலி பேசுறதெல்லாம் நிறுத்திடுங்க. அதுக்கு பதிலாக இவளை நம்ம எப்படி சரிப்படுத்தலான்னு யோசிங்க. அந்த சரிப்படுறதுக்கு வேண்டிய வழிமுறையை நானே சொல்கிறேன். முதல் வழிமுறையா என்ன சொல்கிறா, கண்ணனுடைய பீதக ஆடையை கொண்டு எனக்கு என்னுடைய வாட்டத்தை தணிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறா. இரண்டாவது கருத்து என்ன சொல்றான்னு கேட்டா, அவருடைய துழாய் மாலையை என் குழல்ல சூட்டுறீங்களா, சூட்டி விடுங்க, என்னுடைய வாட்டம் தணியும் அப்படின்னு சொல்றா. இப்போ மூணாவதுல பாருங்க, இதுல என்ன சொல்றா, அதாவது கஞ்சை காய்ந்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோளால் நெஞ்சு ஊடுருவவே உண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் மார்பு அணிந்த வனமாலை வஞ்சியாதே தருமாகில் மார்பில் கொணர்ந்து புரட்டீரே. இந்த மூணாவது பாசுரத்துல வனமாலை கழுத்துல போட்டிருக்கானே அந்த புஷ்ப மாலை, அதை எடுத்துட்டு வந்து எனக்கு நீங்க போட்டீங்கன்னா, என்னுடைய உடம்புல போட்டீங்கன்னா நான் கொஞ்சம் என்னுடைய வாட்டம் தணிஞ்சிடும் அப்படின்றத இதுல சொல்றா. கஞ்சை காய்ந்த கருவில்லி, கஞ்சைன்றது இந்த இடத்துல கம்சனை. கம்சனை என்ன பண்ண, காய்ச்சினானா கடுமையா ஓட விட்டான்னு அர்த்தம். காய்ச்சற வெயில்னு சொல்ற பாருங்க, தகிக்கிறான். அந்த கஞ்சனை தகித்தான். எப்படி நம் கருவில்லி பெரிய வில் போன்ற புருவத்தை கொண்ட கண்களை கொண்ட அவன் கஞ்சனை காய்ச்சி ஓடவிட்டான். கடைக்கண் என்னும் சிறை கோலால், ஆனா அப்படிப்பட்ட அந்த கடைக்கண் இன்னைக்கு எனக்கு சிறையா இருக்குதே. நெஞ்சு ஊடுருவவே உண்டு, என்னுடைய மனசுக்குள்ள போய் அந்த அவனுடைய கண்கள்லாம் ஊடுருவி இருக்குது. நிலையும் தளர்ந்து நெய்வேனை, என்னுடைய ஒரிஜினாலிட்டி, என்னுடைய நிலை, அதை நான் மறந்தே மறந்துட்டேன்.
இன்னைக்கு நான் வருத்தப்படுறேன், என்ன அந்த ஆண்டாளா இப்படி இருக்க அப்படின்னு, எவ்வளவு அழகா இருந்த, எவ்வளவு நன்னா இருந்த ஜம்முன்னுட்டு இன்னைக்கு இப்படி வருத்தப்பட்டு நைவே நெய் நான் வருந்துகின்றேன். அஞ்சேல் என்னான், அன்னைக்கு ஒரு நாள் சொன்னான், நீ பயப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் வரேன், உன்னை கைப்பிடிக்கிறேன்னு சொன்னான். அவன் ஒருவன், அவன்தான் என்னை கைப்பிடிக்கணும், அவன்தான் என்னை பார்த்து நீ பயப்படாதன்னு சொன்னான். அதாலதான் அவன் கையில மா சூச்சான்னு எழுதியிருக்கான். சர்வதர்மான் பரித்யச்ச மாமேகம் சரணம் ஜச்ச அகம் துவா பாப்பேப்பிய மோக்ஷ இச்சாமி மா சூச்ச, அஞ்சாதே அப்படின்னு அவன் கையில எழுதி வச்சிருக்கான் எனக்காக. அவன் மார்பு அணிந்த வனமாலை, அவன் தான் கழுத்துல போட்டிருக்கானே அந்த வனமாலை, அந்த கதம்ப மாலை, வஞ்சியாது தருவாகில், அவன் என்னை ஏமாத்தாம போட்டோம், அந்த ஆண்டாள் தான் பாவம் எனக்காக அடம் பிடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கா, அவளுக்கு இதை கொண்டு போய் கொடுங்கோ அப்படின்னு அவன் கொடுத்தா மார்பில் கொணர்ந்து புரட்டீரே, என் மார்பிளை எடுத்துன்னு வந்து அதை கொஞ்சம் போடுங்களேன், அதனால என் வாட்டம் கொஞ்சம் தீருமே, இதையாவது கொஞ்சம் பண்ணுவீங்களா அப்படின்னு பக்கத்துல இருக்கிற அந்த தாய்மார்களை பார்த்து கேட்கிறான். கஞ்சை காய்த்த கருவில்லி கடைக்கண் என்னும் சிறைக்கோளால் நெஞ்சு ஊடுருவவே உண்டு நிலையும் தளர்ந்து நெய்வேனை அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் அவன் மார்பு அணிந்த வனமாலை வஞ்சியாதே தருமாகில் மார்பில் குணர்ந்து புரட்டீரே அப்படின்றது இந்த மூன்றாவது பாசுரம். இந்த மூன்றாவது பாசுரத்தை நம்ம அர்த்தத்தோட அனுபவிக்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதனால எப்போ நம்ம பாசுரங்கள் சேவிச்சாலும் அர்த்தத்தோடு சேவிங்க. அதுதான் என்னைக்கும் நம்ம சின்ன பசங்களே சொல்லுவோம் பாருங்க, புரிஞ்சுண்டு படி அப்படின்னு ஓல. அந்த மாதிரி நாமளும் புரிஞ்சுண்டு படிச்சா நமக்கு இந்த பாசுரங்கள் என்றைக்குமே மறக்காம மனசுலயே நிற்கும். எத்தனை வருஷங்கள் ஆனாலும் தூங்கி எழுந்து உடனே சொல்லும்போது கூட நம்மளால தெளிவாக சொல்ல முடியும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். மிக்க நன்றி. Malathy Raghavan, Kanchipuram.